அலகீட்டு வாய்ப்பாட்டை அலகிடுவதில் அறிவியல் விஞ்ஞானி. ஆனால் என்ன, ஒரு கலந்துரையாடலில் நடைபெறும் பொழுது இருதரப்பு கருத்துக்களையும் கேட்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சமூக அறிவியல் ஆசிரியர். நீ விரும்பிய ஒன்றை நீ தேர்ந்தெடுக்கவில்லை எனில், நீ விரும்பாத ஒன்றால் நீ தேர்ந்தெடுக்கப்படுவாய் என எங்களுக்கு உணர்த்தியவர் எங்களது ஐயா. பாடத்தை நடத்துவதில் வல்லவர். வாழ்க்கை கல்வியை பற்றி நாள்தோறும் சொல்பவர். பாடத்தை நாங்கள் படித்து மதிப்பெண் எடுத்தது மட்டும் அல்லாது சமுதாயத்தில் நாங்கள் வாழ வழிவகுத்து தருபவர். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன் என்ற பாடலுக்கு பொருத்தமான உடையவர். பதவி வாழ்விற்கு பயப்பட மாட்டேன் என்ற கண்ணதாசனின் வாக்கிற்கு இணங்கி வாழ்பவர்.
அலுவலக ஆசிரியர் எங்களிடத்தில் அன்பும் அக்கறையும் கொண்டவர். தனது வாழ்க்கை நிகழ்வுகளை எங்களிடம் கூறும் பொழுது நாங்கள் அதை நகைச்சுவை செய்வோம் என்று எல்லாம் கருத்தில் கொள்ளாது அதனை கூறுபவர். ஆனால் கோபத்தால் நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாத அளவிற்கு எங்களுக்கு அன்பளிப்பு தருவார்.